I think. இந்தாடிம்மா. லாஸ்ட்டா அந்த ஸ்ரீமதின்னு நினைக்கிறேன் அவங்க பேரு. ஸ்ரீமதி தான் நினைக்கிறேன். அவங்க கேஸும் பாருங்க இன்னைக்கு வரைக்கும் இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்கு. ஸோ நிறைய கேஸ் இப்படி தான் இருக்கும். எனக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு சிஸ்டர் இவங்க சொன்னாங்க அது. நான் அந்த நியூஸ நான் தனியா நான் பார்க்கல. எனக்கு இவங்க சொன்னது நான் அது ஹெட்லைன்ஸ்ல வந்தப்பயே நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். நான் பார்க்கல. ஏன்னா, சில நியூஸ் அத கேட்கும்போதே நமக்கு மனசெல்லாம் அடிச்சுக்குது. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு பொண்ணா இருந்து நெனச்சு பாருங்க. நம்மளால சின்ன சின்ன விஷயத்தையே தாங்கிக்க முடியல. நம்மளால அதுலருந்து மூவ் பண்ணி வர முடியல. அந்த பொண்ணு எவ்ளோ தூரம் கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க. டாக்டர் படிக்கிறது அவ்ளோ ஈஸியா? எத்தன பேருக்கு அந்த ஒரு சான்ஸ் கிடைக்குது? எத்தன பேரால அத அச்சீவ் பண்ண முடியுது? எத்தன பேரண்ட்ஸால அவங்க பசங்கள வந்து டாக்டர் ஆக்க கனவு வந்து நிஜமா மாறுது? அந்த மாரி நெறைய விஷயம் சொல்லிட்டே போலாம். ஆனா என்ன பண்றது? கடைசியில இப்ப அந்த பொண்ணே இல்லன்னு நெனைக்கிறப்போ, அது எவ்வளோ ஒரு அதுவும் பாருங்க, ஒரு தான் பொண்ணு டாக்டர் ஆகணும்னு ஒரு கனவோட இருக்கிற ஒரு பெத்தவங்க மத்தியில, அது ஆகப்போது. பொண்ணும் இல்லாம, அதுவும் ரொம்ப வேதனைப்பட்டு இறந்துருக்காங்கன்னா, அந்த பெத்தவங்க மனசு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். ஆமா சிஸ்டர். நான் நியூஸ் பார்க்கல இப்ப வரைக்குமும். இவங்க சொன்னத வச்சு தான் உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கேன். நான் பார்க்கவே இல்ல. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. நான் ஹெட்லைன் எப்பயுமே நான் டெய்லியுமே வந்து தூங்கி எந்திரிச்சோனே ஃபர்ஸ்ட்டு ஹெட்லைன்ஸ பார்ப்பேன். அது மழை டைமா இருந்தா மழைய பத்தி பார்ப்பேன். இல்ல ஜென்ரலா நியூஸ் பார்ப்பேன். பார்க்கும்போது இவங்களோட கேஸ் இருந்துச்சு. எனக்கு அது ஓப்பன் பண்ணவே எனக்கு மனசு இல்ல. ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன் இவ்ளோ மோசமா இருக்காங்கன்னே தெரியல. ஜேகே என்னாச்சு ஜேகே? யாரு உன்ன என்ன சொல்றாங்க ஜேகே? நல்லா பேசுற பர்சன்ல லூசு தான் டைம் அவுட் பண்ணிட்டு இருக்க. என்னாச்சு பிரியா? புரியல. என்னாச்சு ஜேகே? என்னாச்சு? யார டைம் அவுட் பண்ணிட்ட? பிரியா யாரு? புரியல. ஐசு சிஸ்டர் இருக்கீங்களா? நீங்க அந்த சண்டை இல்ல சிஸ்டர். இப்ப இருக்கிற கட்டத்துல பாருங்களேன், சின்ன குழந்தைய வெளியில விட முடியாது. ஒரு ஒரு மிடில் வயசுல இருக்கவங்க வெளில போ முடியாது. ஒரு வயசான பாட்டி வெளில போ முடியாது. இவ்வளோ ஏன் இறந்து போன ஒரு பெண்ணோட உடல் கூட தனியா இருந்தா, அதுக்கு கூட பாதுகாப்பு இல்ல. Instagramல பார்த்தீங்களா?
Instagramல ஒரு சிஸ்டர் நான் ஃபாலோ பண்ணி வச்சிருக்கேன். அவங்க பேர் சந்தியா நெனைக்கிறேன். ஆக்டர், சீரியல் ஆக்டரா இருக்காங்க. அவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். அவங்க ஃபுல்லா பெட்டு அனிமலுக்கு ஏதாச்சும் இஷ்யூனா டக்குன்னு போட்டுருவாங்க. இத்தனைக்கும் அந்த அந்த மாரி நியூஸ போடக்கூடாதுன்னு இன்ஸ்டாகிராம் சைட்லேருந்து அவங்களுக்கு வார்னிங் வந்தா கூட, பட் அவங்க ரிப்பீட்டடா அப்பீல் பண்ணி பண்ணி போடுறாங்க போஸ்ட்டு. அதுல ஒரு அநியாயம் ஒரு பாவி பண்ணியிருக்கான். அத ஜஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணும்போது வந்துருச்சு அந்த வீடியோ. நான் பார்க்கணும்னு நெனச்சது நான் பார்க்கவே இல்ல அத. ஒரு பாவம் ஒரு பொம்பள டாக கூட விட்டு வைக்கல ரோட்ல. பாவம் அதுங்களுக்கு வீடு வாசல் இல்லாம, சாப்பிட தண்ணி இல்லாம, சோறு இல்லாம, அதுங்க விதியேன்னு ரோட்ல படுத்துருக்கு. அது கிட்ட கூட கேவலமா வந்து ஒரு ஜந்து நடந்ததுக்கு. அத ஒருத்தன் யாரோ எடுத்து வீடியோ போட்டுருக்காங்க. இத நம்ம என்ன சொல்றது சொல்லுங்களேன்? யாரையாச்சும் சொல்ல முடியும். அதுல வந்து எங்கருந்து ஆரம்பிக்குதுன்னா வச்சுக்கங்க சிஸ்டர், இத பத்தி நான் சொல்லணும்னா, முதல்ல ஆரம்பித்த பாருங்க, இதுல பேட் கமெண்ட் போறதுக்கு வரானுங்கல்ல, இவனுங்கள ரோட்ல வச்சு ஒவ்வொருத்தனுக்கும் கட் பண்ணி விட்டோம்னா, கொஞ்சம் கொஞ்சமாச்சும் கட் பண்ணி விட்டுடணும். அப்படி ஒரு 4 பேருக்கு 10 பேருக்கு பண்ணாங்கன்னா, தண்டனை வந்து எப்பவுமே சொல்றது தான் சிஸ்டர் இது. பழசா இருந்தாலும் பரவால்ல. நான் திருப்பி சொல்றேன் பாருங்களேன். தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டால் தான் சட்டம் வந்து சரி தவறுகள் குறையும். சட்டத்துல வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளோ தண்டனைய கடுமையாக்குறாங்களோ, அவ்வளோத்துக்கு அவ்வளோ தவறுகள் குறையுமே தவிர, வார்த்தையால பேசி பேசி எதுவுமே ஆகவே ஆகாது. மாறவே மாறாது. அடிப்படையில வந்து முதல்ல பெண்கள வந்து தவறா பேசுறது, தவறா சித்தரிக்கிறதே இந்த கமெண்ட் செக்ஷன்ல தான். அவனுங்க சொல்லிக்குவானுங்க. நீங்க லைவ்ல வந்தா நான் எங்க குடும்ப பொண்ணுங்கலாம் வராங்களான்ட்டு. உங்க குடும்ப பொண்ணுங்க வராத ஒரு இடத்துக்கு நீங்க ஏன்டா வரீங்கன்னு நான் கேட்கிறேன். நான் நம்ம லைவா இருக்கட்டும், இல்ல ஒரு ஷார்ட்ஸா இருக்கட்டும், இல்ல ரீல்ஸா இருக்கட்டும், இல்ல ஒரு ஃபோட்டோ கூட இருக்கட்டுமே, அவனுங்க அங்கருந்து ஆரம்பிச்சுடுறானுங்க அவனுங்களோட வன்ம தன்மைய. அவனுங்க அந்த வன்மத்த இங்க காட்டுற மாரியே, சந்தர்ப்ப சூழ்நிலை ஒரு சின்ன பொண்ணோ, ஒரு குழந்தையோ, ஒரு கெழவியோ, ஒரு பாட்டியோ, இல்ல ஏதோ ஒண்ணு ஒரு டாகு.